அப்போஸ்தலர் ஏழு. அக்காலத்திலே மோசே பிறந்து திவ்ய சௌந்தரியமுள்ளவனாயிருந்து மூன்று மாதம் அளவும் தன் தகப்பன் வீட்டிலே வளர்க்கப்பட்டான். அவன் வெளியே போட்டுவிடப்பட்டபோது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தாள். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு நாற்பது வயதானபோது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரைக் கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணமுண்டாயிற்று. அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான். தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு இரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. மறுநாளிலே சண்டை பண்ணி கொண்டிருக்கிற இரண்டு பேருக்கு அவன் எதிர்ப்பட்டு, மனுஷரே, நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறதென்ன என்று அவர்களுக்கு சமா அவர்களை சமாதானப்படுத்தும்படி பேசினான். பிறனுக்கு அநியாயம் செய்தவன் அவனை பிடித்து தள்ளி, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார்? நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொன்று போட மனதாய் இருக்கிறாயோ என்றான். இந்த வார்த்தையின் நிமித்தம் மோசே ஓடிப்போய் மீதியான் தேசத்திலே வ சஞ்சரித்து கொண்டிருந்தான். அங்கே இருக்கும்போது அவனுக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். நாற்பது வருஷம் சென்ற பின்பு சீனாய் மலையின் வனாந்தரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முட்செடி எரிகிற அக்னி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார். மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அப்பொழுது மோசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான். பின்னும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் பாதங்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமியாய் இருக்கிறது. எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன். ஆகையால் நீ வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன் என்றார். உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயைத்தானே தேவன் முட்செடிகளில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே த தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்து எகிப்து தேசத்திலேயும் சிவந்த சமுத்திரத்திலேயும் நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்திலேயும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சகோதரரிலிருந்து என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று சொன்னவன் இந்த மோசேயே. சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்தரத்திலே சபைக்குள்ளிருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே.
இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திருப்பி ஆரோனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம், ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி அந்நாட்களில் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகங்களுக்கு பலியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதான் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரத்தின் முற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகளிலும் போகிற வருகிற பிரயாணங்களிலும் தேவனுடைய கரம் கூட இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பொல்லாத கொள்ளை நோய்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர், ஆச்சரியமாய் பிரமிக்கத்தக்க வண்ணமாய் எங்களை இம்மட்டும் வழிநடத்தின கர்த்தர் இனிமேலும் நீர் எங்களை வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறீர். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தரே விடுதலையாக்கும் ஆண்டவரே. அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். தற்கொலை எண்ணங்களுக்கு போகிற பிள்ளைகளை கர்த்தரே விடுதலையாக்கும் ஆண்டவரே. தைரியத்தையும் பெலனையும் ஆண்டவரே, பயத்தின் ஆவியை நீக்கி போட்டு ஆண்டவரே உற்சாகத்தின் ஆவினால் நிரப்பும்படியாய் செபிக்கிறோம். மாம்சமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொன்னபடியாக ஆண்டவரே எங்களுக்கு உற்சாகத்தின் ஆவினால் நிரப்பப்படும்படியாய் செபிக்கிறோம். மோசேக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் கர்த்தாவே நாங்கள் அதன்படி நடக்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். மோசே தரிசனத்தை அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம்பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அப்பொழுது மோசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தாவே, என் முற்பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் அறிவையும் தரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொன்ன வார்த்தையின்படியாக ஆண்டவரே, எங்களுக்குள் காணப்படுகிற அநேக பயங்கள், போராட்டங்கள், பதற்றங்கள், தடுமாற்றங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். நாங்கள் என்ன பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை எங்களுக்கு அனுதினம் நீர் கற்றுக் கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீரே எங்களுக்கு நல்ல பாதையில வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அதிசயத்தின் தேவன். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே, லெகுவாய் கடந்து போக கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். எங்களுக்கு பாரமாய் இருக்கிற யாவற்றையும் கர்த்தாவே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் எங்களுக்கு நீர் லெகுவாக்கி தாரும் ஆண்டவரே. எங்களுக்குள் காணப்படுகிற தடுமாற்றங்கள், கவலைகள், பாரங்கள் ஆண்டவரே, நிந்தைகள், அவமானங்கள், பொல்லாத ஆவியின் கிரியைகளுக்கு நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். முன்னோருடைய சாப கட்டுகள் விலகும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தருடைய கரமே எங்களை ஆளுகை செய்யட்டும். நீதியின் வலகரத்தால் எங்களை தாங்கி நடத்தும். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.